வணக்கம். தமிழன் செய்திகள். கோவை ஆடிஸ் வீதி பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தின் மத போதகர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். கோவை ஆடிஸ் வீதி பகுதியில் உள்ள பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் எழும்பி பிரகாசி மிஷனரி பேராய எனும் கிறிஸ்தவ அமைப்பினர் நிறுவன தலைவர் பேராயர் ஜெய்சிங் உள்ளிட்ட மத போதகர்கள் செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசியவர்கள், தமிழ்நாட்டில் பல்வேறு கிறிஸ்தவ திருச்சபைகளின் கீழ் எட்டு லட்சத்திற்கும் அதிகமான மத போதகர்கள் சமய பணி ஆற்றி வருவதாகவும், சிறுபான்மை மக்களின் காவலர்கள் என கூறிக்கொள்ளும் திமுக கடந்த தேர்தல் அறிக்கையில் மத போதகர்களுக்கு என தனிநல வாரியம் அமைக்கப்படும் என வாக்குறுதி அளித்து இருந்தனர். ஆனால் நான்கு ஆண்டுகள் ஆகியும் அதனை நிறைவேற்றவில்லை எனவும் விரைவில் முதல்வரை சந்தித்து இது தொடர்பாக மனு அளிக்க இருப்பதாகவும் தெரிவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அமைச்சர் டி ஆர் பி ராஜா உள்ளிட்ட திமுகவினர் மீதும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டி அதிமுகவினர் எஸ் பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்துள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையிலும் அவதூறு ஏற்படுத்தும் வகையிலும் திமுக அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதளத்தில் வெளியிடப்பட்ட இந்த பதிவிற்கு அதிமுக சார்பில் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு எக்ஸ் வலைதள பக்கத்தில் டி ஆர் பி ராஜா கட்டுப்பாட்டில் இயங்குவதால் அவர் மீதும் அதே போன்று பதிவினை வெளியிட்ட திமுகவினர் கட்சியினர் மற்றும் அதை சமூக வலைதளங்களில் ஷேர் செய்த நபர்கள் மீதும் சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்து அதிமுக சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் எஸ் எம் சுகுமார் தலைமையில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் ஒன்று திரண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விவேகானந்தா சுக்லாவிடம் புகார் மனுவை அளித்தனர். ஆண்டிமடம் அருகே கூவகம் காவல் நிலையத்தில் எடப்பாடி பழனிசாமி குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு கருத்துக்களை பதிவிட்டு திமுக அமைச்சர் டி ஆர் பி ராஜா மீது நடவடிக்கை எடுக்க கோரி அதிமுகவினர் புகார் மனு அளித்தனர். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே கூவகம் காவல் நிலையத்தில் தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் ஜி என் ராமச்சந்திரன் தலைமையில் ஒன்றிய பொருளாளர் சிங்காரம் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் காவல்துறை ஆய்வாளரிடம் மனு அளித்தனர். அப்போது டி ஆர் பி ராஜாவை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அதிமுகவினர் வலியுறுத்தினர். இந்நிகழ்ச்சியில் அதிமுக கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பதி செம்மர கடத்தல் தடுப்பு அதிரடிப்படை போலீசார் அறுபது லட்சம் மதிப்புள்ள ஐம்பத்து ஐந்து செம்மரக்கட்டைகளுடன் சென்னையை சேர்ந்த நான்கு கடத்தல்காரர்களை கைது செய்தனர். திருப்பதி செம்மர கடத்தல் தடுப்பு அதிரடிப்படை போலீசார் நெல்லூர் மாவட்டம் ஆத்மூர் வனப்பகுதியில் ஆனந்த சாகரத்தில் ரோந்து சென்றனர். அப்போது ஒரு காரில் செம்மரக்கட்டைகளை ஏற்றுவதை பார்த்த போலீசார் நான்கு பேரை சுற்றி வளைத்து பிடித்தனர். மேலும் அவர்களிடம் இருந்து ஐம்பத்து ஐந்து செம்மரக்கட்டைகள், ஒரு கார் மற்றும் ஒரு மோட்டார் சைக்கிள் பறிமுதல் செய்யப்பட்டன.
கொடைக்கானல் மலை சாலையில் அடிக்கடி பழுதாகி நிற்கும் அரசு பேருந்துகளால் பொதுமக்கள் அவதிப்படுவதாக குற்றம் சாட்டுகின்றனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் பேருந்து நிலையத்தில் இருந்து நாகர்கோவில் நோக்கி புறப்பட்டு சென்ற பேருந்து மற்றொரு பகுதியில் சாலையில் சென்று கொண்டிருக்கும் போது பேருந்தின் முன்பகுதியில் டயரில் இருந்து புகை கிளம்பியதால் பேருந்தில் பயணம் செய்ய சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு வருகிறது. எனவே பேருந்துகளை பழுது நீக்கிய வேண்டும் எனவும் கொடைக்கானல் வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்களிடையே கோரிக்கை எழுந்து வருகிறது. கோவை மாநகராட்சிக்கு வரும் சிறுவாணி குடிநீர் குழாயில் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் சாலையில் ஆறு போல் பெருக்கெடுத்து ஓடி வீணாவதால் பொதுமக்கள் கலக்கத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கோவை பேரூர் அருகே உள்ள காளம்பாளையம் பகுதியில் சாலை விரிவாக்கப் பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் சிறுவாணி குடிநீர் குழாய் உடைந்து தண்ணீர் வெளியேறி வருகிறது. இந்நிலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக தண்ணீர் சாலையில் பெருக்கெடுத்து ஓடி வீணாகி வருவதால் கோவை மாநகராட்சி பொதுமக்கள் கலக்கத்திற்கும் உள்ளாகி உள்ளனர். கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்பு போலீசார் நடத்திய திடீர் வாகன சோதனையில் போது ஒசூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் வந்த அரசு வாகனத்தை தணிக்கை செய்ததில் கணக்கில் வராத ரூபாய் இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாயை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரி ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு காவல் துணை கண்காணிப்பாளர் நாகராஜன் அவர்களுக்கு வந்த ரகசிய தகவலை அடுத்து கிருஷ்ணகிரி ஊழல் தடுப்பு கண்காணிப்பு பிரிவு காவல் ஆய்வாளர் ரவி, காவல் உதவி ஆய்வாளர் மஞ்சுநாதன் மற்றும் போலீசார் கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் நிறுத்தி வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது ஒசூர் வட்டார போக்குவரத்து அலுவலர் பிரபாகர் வந்த மகேந்திரா போலீசார் ஜீப் அரசு வாகனத்தை நிறுத்தி சோதனையை மேற்கொண்டனர். அந்த சோதனையின் போது அவரிடம் இருந்த இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய் இருந்தது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டுள்ளனர். கிருஷ்ணகிரியில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக கே பி முனுசாமி தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் மா விவசாயிகளுக்கு ஆதரவாக கே பி முனுசாமி தலைமையில் அதிமுகவினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் தமிழகம் முழுவதும் சுமார் ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மா சாகுபடி செய்யப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு மா கொள்முதலுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை என மா விவசாயிகள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி டி சவேரியாபுரம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டடத்தை ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்கள் திறந்து வைத்தார். தூத்துக்குடி ஊராட்சி ஒன்றியம் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி டி சவேரியார்புரம் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்ட அங்கன்வாடி மையம் கட்டடத்தை ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்கள் திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பங்கு தந்தை குழந்தைராஜன், குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் ரூபி பெர்னாண்டோ மற்றும் ஊர் நிர்வாகிகள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர், கிழக்கு ஒன்றிய செயலாளர் சரவணகுமார், ஒன்றிய துணை செயலாளர்கள் கணேசன், வசந்தகுமாரி, மாவட்ட ஆதிதிராவிடர் அணி அமைப்பாளர் டி டி சி ராஜேந்திரன் மற்றும் கழக நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். ஆஸ்திரேலிய வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஆணையத்தின் சார்பாக கோவையில் ஆஸ்திரேலிய திருவிழா கண்காட்சி நடைபெற்றது. கோவை அவிநாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஹோட்டல் அரங்கில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா நாடுகளுக்கு இடையே வர்த்தகத்தை மேம்படுத்தும் விதமாக ஆஸ்திரேலிய வர்த்தக மற்றும் முதலீட்டு ஆணையத்தின் சார்பாக ஆஸ்திரேலிய திருவிழா கண்காட்சி நடைபெற்றது. இதில் ஆஸ்திரேலியாவில் உள்ள பல்வேறு கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள், உயர்தர உணவு மற்றும் குளிர்பான தயாரிப்புகள் நிறுவனங்கள் கலந்து கொண்டன.
Kovai Rotary Club of Coimbatore Metropolis மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட் சார்பில் அரசம்பாளையம் அரசு பள்ளியில் புதிய வகுப்பறை கட்டிடம் திறப்பு விழா நடைபெற்றது. கோவை கிணத்துக்கடவு தொகுதியில் உள்ள அரசம்பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் Rotary Club of Coimbatore Metropolis மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் இணைந்து மாணவர்களின் வசதிக்காக ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் நான்கு வகுப்பறை கட்டிடம் கட்டி முடிக்கப்பட்டு திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிலையில் என் கே மகாதேவ ஐயரின் நூற்றாண்டு விழாவின் ஒரு பகுதியாக இந்த கட்டிடம் கட்டப்பட்டது. இதற்கு அமுத செம்மல் என் கே மகாதேவன் என பெயரிடப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறையின் முதன்மை செயலாளர் திரு சந்திரமோகன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி பேரூராட்சியில் இன்று நடைபெற்ற மாதாந்திர கூட்டத்தில் தனது வார்டுகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என கூறி வார்டு கவுன்சிலர் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தேனி மாவட்டம் சின்னமனூர் அருகே உள்ள ஓடைப்பட்டி பேரூராட்சியில் வார்டு உறுப்பினர்களுக்கான மாதாந்திர கூட்டம் இன்று பேரூராட்சி மன்ற தலைவர் தனுஷ்கோடி தலைமையில் நடைபெற்றது. இதில் ஒன்பதாவது வார்டு உறுப்பினரான வனிதா தனது வார்டு பகுதிக்கு எந்தவொரு அடிப்படை வசதிகளும் செய்து தரவில்லை என்று கூறி கேள்விகளை எழுப்பினர். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி மன்ற கூட்டரங்க வளாகத்தில் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர இளைஞரணி சார்பில் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு தெருமுனை கூட்டம் நகர செயலாளர் மா அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை நகர திமுக முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்று இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஜோலார்பேட்டை நகர திமுக இளைஞரணி சார்பில் தெருமுனை கூட்டம் நகர செயலாளர் மா அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட கழக செயலாளர் கா தேவராஜ் எம்எல்ஏ, தலைமை கழக பேச்சாளர் கந்தளி கரிகாலன், தொகுப்பு பார்வையாளர் தாமரை செல்வன், இளம் பேச்சாளர் முகமது சபீர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். ஈரோட்டில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி விமானம் மூலம் கோவை வந்தடைந்தார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கீழடி ஆய்வுகள் குறித்து சம்மந்தமாக நேற்றைய தினமே முன்னாள் அமைச்சர் பாண்டியராஜன் தெளிவாகவும் விளக்கமாகவும் பதிலளித்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் ஜெயலலிதா இருக்கின்ற பொழுது என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது என்றும் அவரது மறைவிற்கு பிறகு அவருடைய அரசு எவ்வாறெல்லாம் ஈடுபட்டது என நேற்றைய தினமே தெரிவிக்கப்பட்டுவிட்டது என கூறினார். கன்னியாகுமரி கடற்கரையில் இன்று அதிகாலை சூரியன் உதிக்கும் நேரத்தில் ஆயிரக்கணக்கான பள்ளி கல்லூரி மாணவர்கள் பங்கேற்ற யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. கன்னியாகுமரியில் முக்கடலும் சங்கமிக்கும் கடற்கரையில் நூற்றுக்கணக்கான பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்ட யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கடற்கரை திடலில் ஒரு இடத்தில் ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் சூரிய நமஸ்காரம், பிரயாணமாக மூச்சு பயிற்சி, தியானம் மற்றும் பத்மாசனம், யோகா முத்ரா, புஜங்கராசனம், தனுசாசனம், வஜ்ராசனம், மயூராசனம் உள்ளிட்ட யோகாசனங்களை ஒன்று கூட செய்து அங்கு கூடியிருந்த சுற்றுலா பயணிகளையும் பொதுமக்களையும் வெகுவாக கவர்ந்தது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உலக யோகா தின நிகழ்ச்சியை துவங்கி வைத்து மாணவ மாணவிகளுடன் இணைந்து யோகா செய்து பயிற்சிகளை மேற்கொண்டார்.
திருட்டு நகை வழக்கில் வியாபாரிகளுக்கு போலீசார் தொல்லை கொடுத்ததால் கடைகள் மூடி வணிகர் சங்கத்தினர் எதிர்ப்பு தெரிவித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் சாரங்கபாணி கீழ வீதியில் ஷாம்குமார் என்பவர் கடை நடத்தி வருகிறார். இந்நிலையில் இவரது கடைக்கு நேற்று வந்த நால்வர் திருச்சி கே கே நகர் போலீசார் எனவும் திருட்டு நகைகள் வாங்கியது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் கூறி ஷாம்குமாரை அழைத்து சென்றனர். இதை அறிந்த நகைக்கடை உரிமையாளர்கள் மற்றும் வணிகர்கள் சங்கத்தினர் கடைகளை அடைத்து போலீசாருக்கு எதிர்ப்பு தெரிவித்தனர். கோவை கொடிசியா வளாகத்தில் குறிச்சி மேளா இரண்டாயிரத்து இருபத்தைந்து கண்காட்சி நடைபெற்றது. கோவை கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நபார்டு வங்கியின் நிதியுதவியுடன் நபார்டு மதுரை வேளாண் தொழில் முனைவோர் ஊக்குவிப்பு மையம் சார்பில் கிராமின் பாரத் மகோத்சவ குறிஞ்சி மேளா இரண்டாயிரத்து இருபத்தைந்து கண்காட்சி நபார்டு வங்கி தலைமையகம் துணை மேலாண்மை இயக்குநர் அஜய்குமார் சுத் தலைமையில் நடைபெற்றது. கண்காட்சியினை கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் திறந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார். கோவையில் நீட் தேர்வில் வெற்றி பெற்ற அசோகபுரம் அரசு மாதிரி பள்ளி மாணவிகளுக்கு பாஜக பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. கோவை துடியலூர் அடுத்துள்ள குடம்பாளையம் ஊராட்சி குமரன் நகர் பகுதியைச் சேர்ந்த வீரபுத்திரன் செல்வமலை ஆகியோரின் மகள் தனலட்சுமி பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்வில் அறுநூற்றுக்கும் ஐநூற்று அறுபத்தி இரண்டு மதிப்பெண் பெற்றுள்ளார். தொடர்ந்து மருத்துவர் படிப்பிற்காக நீட் தேர்வு எழுதினார். அதில் எழுநூற்று இருபதுக்கு முன்னூற்று தொன்னூற்று மூன்று மதிப்பெண் பெற்று கோவை மாவட்டத்தில் முதல் மாணவியாக வந்துள்ளார். இந்நிலையில் கோவை மாநகர் மாவட்டம் பாஜக பெரியநாயக்கன்பாளையம் கிழக்கு மண்டல சார்பில் பாஜக கோவை மாவட்டம் தலைவர் ரமேஷ்குமார் மாணவி தனலட்சுமிக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்து கல்வி உதவித்தொகையை வழங்கினார். திருப்பூர் மாநகர காவல் ஆணையரிடம் அதிமுக சார்பாக புகார் மனு அளிக்கப்பட்டது. திருப்பூரில் அதிமுக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையிலும் பொய்யான செய்திகளை பரப்பி அவரின் கண்ணியத்தையும் மாண்பையும் பதவியையும் கீழ்த்தரமாக சித்தரிக்கும் வகையில் கேலி சித்திரத்தை திராவிட முன்னேற்றக் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்ட திராவிட முன்னேற்றக் கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளரும் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான டி ஆர் பி ராஜா கைது செய்ய வேண்டுமென திருப்பூர் மாநகர் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் அமைச்சர் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் பொள்ளாச்சி வி ஜெயராமன் தலைமையில் திருப்பூர் மாநகர காவல் ஆணையரிடம் புகார் மனு அளிக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மத்திய மாவட்டம் ஒசூர் அடுத்த சூளகிரி ஒன்றிய தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் ஒன்றிய செயலாளர் சிவராஜ் தலைமையில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மேற்கு மற்றும் மத்திய மாவட்ட செயலாளர்கள் வடிவேல், சுரேஷ் ஆகியோர் கொடியசைத்து மாரத்தானை துவக்கி வைத்தனர். இது சூளகிரி ரவுண்டானாவில் தொடங்கி பேரிகை ரிங் ரோடு பழைய காவல் நிலையம் வழியாக மீண்டும் ரவுண்டானாவில் நிறைவு பெற்றது. கோயம்புத்தூரை சேர்ந்த சதீஷ்குமார் முதலிடம் பிடித்து பதினைந்தாயிரம் ரூபாய் ரொக்கம் கோப்பையை தட்டி சென்றார். அதேபோல முதல் இருபது இடம் பிடித்தவர்களுக்கு ரொக்க பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பல்வேறு ஆசன பயிற்சிகளை செய்து காட்டினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் யோகா குரு பாரஸ்ரீ பரம் பூஜ்ய சுவாமி ராம்தேவிஜி மகாராஜ், ஆச்சாரியா பாலகிருஷ்ணஜி ஆகியோர் பங்கேற்று நமது பாரம்பரிய யோகா, மூச்சு பயிற்சி, சூரிய நமஸ்காரம் ஆகியவைகளுடன் பல்வேறு ஆசன பயிற்சிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சிறுவர்கள், பெண்கள், முதியவர்கள் என அனைத்து தரப்பினர்களும் பங்கேற்று யோகாசன பயிற்சியில் ஈடுபட்டனர். மேலும் பள்ளி மாணவிகள் பல்வேறு யோகாசனங்கள் செய்து அசத்தினர். செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை வளாகத்தின் முன்பு பிரசன் வித்யா மந்திர் பள்ளியின் சார்பாக சர்வதேச யோகா தினத்தையொட்டி பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மாணவர்கள் யோகா பயிற்சி செய்து காண்பித்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் பதினோரு பதினோராவது சர்வதேச யோகா தினத்தை கொண்டாடும் வகையில் பிரசன் வித்யா மந்திர் பள்ளியில் சார்பாக செங்கல்பட்டு அரசு மருத்துவமனை எதிரில் சூரிய நமஸ்காரம், யோகாசனம், மூச்சு பயிற்சி, வகசான், துருவாசனம், பத்மாஷான், விருட்சாகஸ்தானம் போன்ற யோகாசனங்களை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பயிற்சி ஆசிரியர் முத்துசுவாமி தலைமையில் யோகாசனம் செய்து காண்பித்தனர். மதுரை திருநகரில் உள்ள தேவர் இல்லத்தில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழக மாநில தலைமை கழக செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் பூஜிக்கப்பட்ட வேளை பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராம சீனிவாசனிடம் வழங்கினார். மதுரையில் நடைபெற்று வரும் முருக பக்தர்கள் மாநாட்டில் அகில இந்திய மூவேந்தர் முன்னணி கழகத்தின் சார்பில் மாநில தலைமை கழக செயலாளர் எஸ் வேலுசாமி அவர்கள் தலைமையில் மாநில துணைத் தலைவர் முத்துராமலிங்கம், மதுரை மண்டல தலைவர் நாகராஜ் தேவர், மதுரை மாநகர மாவட்ட செயலாளர் பகவதி, மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் பள்ளம் ஓச்சா தேவர், மாநில தொழிற்சங்க பொருளாளர் செல்வராஜ், மாநில தொண்டரணி செயலாளர் ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் மற்றும் சேகர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சென்னையில் உலகெங்கும் இன்று அனுசரிக்கப்படும் சர்வதேச யோகா தினத்தை மேடவாக்கத்தின் பிரபல குடியிருப்பு வழக்கமான நவீன் ஸ்டார் டவர்ஸில் நடைபெற்றது. சென்னையில் உலகெங்கும் இன்று அனுசரிக்கப்படும் சர்வதேச யோகா தினத்தை மேடவாக்கத்தில் பிரபல குடியிருப்பு வளாகமான நவீன் ஸ்டார் டவர்ஸ் நடைபெற்றது. இந்நிகழ்வில் யோகா மற்றும் ஜும்பா நடன அமர்வுகளுடன் கலகலப்பும் மகிழ்ச்சியும் அளிக்கும் கேளிக்கை செயல்பாடுகளும் அதிகளவில் இடம்பெற்றன. நிகழ்ச்சியில் நவீன் நிறுவனத்தின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் ஆர் குமார், செயலாக்க இயக்குநரான திருமதி பி பவானி மற்றும் இயக்குநர் மிஸ் ஷூட் வசுதா குமார் ஆகியோர் உற்சாகமாக பங்கேற்றனர். ஊத்தங்கரை வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கலைஞர் மு கருணாநிதி பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த வெங்கடாதாம்பட்டி ஊராட்சி வீரியம்பட்டி கூட்ரோட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் நாடு போற்றும் நான்காண்டு திராவிட மாடல் அரசு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் மதியழகன் வழிகாட்டுதலின்படி வடக்கு ஒன்றிய செயலாளர் மூன்றாம்பட்டி குமரேசன் தலைமையில் மாவட்ட பொருளாளர் கதிரவன் முன்னிலையில் சிறப்பழைப்பாளராக மாநில பிரச்சார குழு செயலாளர் சேலம் சுஜாதா, இளம் பேச்சாளர் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு கலைஞர் செய்த சாதனைகள் பற்றியும் தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான மு க ஸ்டாலின் நான்காண்டு சாதனைகளை எடுத்துரைத்து பேருரையாற்றினார்கள். சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திமுக போஸ்டர்களால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். சிவகங்கை மாவட்டத்திற்கு தமிழக துணை முதல்வரும் திமுக இளைஞரணி தலைவருமான உதயநிதி ஸ்டாலின் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டனர்.
அவரை வரவேற்கும் விதமாக திமுகவினர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகம் மற்றும் அருகில் உள்ள பல்வேறு அரசு அலுவலகங்கள் முன்பு போஸ்டர்கள் ஒட்டி வரவேற்பு நிகழ்த்தினர். இந்நிலையில் அந்த போஸ்டர்கள் இன்று வரை அகற்றப்படவில்லை என்றும் மேலும் அலுவலகத்தின் பெயர் பல்வேறு இடங்களில் மறைக்கப்பட்டிருப்பதாலும் அரசு அலுவலகம் எங்கு இருக்கிறது என்பதை கண்டறிய முடியாத நிலை உருவாகியுள்ளது. இதனால் தங்கள் குறைகளை சொல்லி தீர்வு பெற வருகை தரும் பொதுமக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாகின்றனர். கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். கோவை விமான நிலையத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், மதிமுகவின் முப்பத்தி ஓராவது பொதுக்குழு நாளை ஈரோட்டில் நடைபெறவுள்ளதாகவும் அந்த பொதுக்குழுவில் சிறந்த முடிவுகள் தீர்மானங்களாக அறிவிக்கப்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த தேர்தலில் அதிகமான சீட்டுகள் கேட்பது குறித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் என்று கேள்வி எழுப்பியதற்கு அது நாளை தீர்மானத்தில் அறிவிக்கப்பட்ட பின் தெரிந்து கொள்வீர்கள் என பதிலளித்தார். சிவகங்கை மாவட்டம் பாடாமத்தூர் அருகே இந்தோ திபெத் எல்கை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆயிரத்தி நானூறு பார் பங்கேற்று இந்தோ திபெத் பாதுகாப்பு படையின் எழுச்சிகளை வடிவில் அமர்ந்து யோகா பயிற்சி மேற்கொண்டனர். சிவகங்கை மாவட்டம் பாடாமத்தூர் அருகே இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு ஆயிரத்து நானூறு பார் பங்கேற்று இந்தோ திபெத் பாதுகாப்பு படையின் இலட்சினை வடிவை அமைந்து டிஐஜி ஜஸ்டின் ராபர்ட் தலைமையில் யோகா பயிற்சி மேற்கொண்டனர். அதன் கழுகு பார்வை காட்சிகள் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது. தஞ்சை மாவட்டம் திருப்புவனத்தில் மாணவியின் முதல் ஆண்டுக்கான தொகை அறுபதாயிரம் ரூபாயை மேடையிலேயே வழங்கிய உயர்கல்வித்துறை அமைச்சரின் செயல் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சை மாவட்ட பட்டு கைத்தறி நெசவாளர்கள் மற்றும் திருப்புவனம் பகுதி மக்கள் சார்பில் தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் முனைவர் கோவி செழியன் ஏற்பாட்டில் திருப்புவனம் சன்னதி தெருவில் மாபெரும் பாராட்டு விழா நடைபெற்றது. பாராட்டு விழா நடந்த மேடையில் சங்கமித்ரா என்ற பனிரெண்டாம் வகுப்பு மாணவிதான் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஐநூற்று எழுபத்தி நான்கு மதிப்பெண்கள் பெற்றுள்ளதாகவும், மேலும் கும்பகோணம் சாஸ்திரா கல்லூரியில் சிஎம்ஏ வித் பிகாம் என்கிற புரொஃபஷனல் படிப்பு போதுமான தொகை இல்லாததாலும் தனக்கு உதவிடுமாறு தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியனிடம் மனு அளித்தார். இந்த மனுவை படித்து பார்த்த அமைச்சர் மேடையிலேயே முதல் ஆண்டு படிப்பிற்கான ரூபாய் அறுபதாயிரம் ரொக்க பணத்தை வழங்கினார். இச்செயல் பொதுமக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஜெயங்கொண்டத்தில் பெண் முருக பக்தர்கள் ஒன்று கூடி உலக நன்மை வேண்டி குத்துவிளக்கு பூஜை நடத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தனியார் திருமண மண்டபத்தில் பெண் முருக பக்தர்கள் ஒன்று கூடி குத்துவிளக்கு பூஜை நடத்தினர். பூஜையில் கொரோனா என்னும் கொடிய நோய் உட்பட நோய்கள் வராமல் பொதுமக்கள் நோயுற்று இருக்கவும், மழை மாறி பெய்து விவசாயம் செழிக்கவும் உலக நன்மை வேண்டி குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. பூஜையில் பீனிக்ஸ் பெண்கள் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் பரமேஸ்வரி ஆனந்தராஜ் கலந்து கொண்டு குத்துவிளக்கு பூஜையை தொடங்கி வைத்தார். இதில் ஜெயங்கொண்டம், செங்குந்தபுரம், சீனிவாசன் நகர், வேலாயுத நகர், சேவகர் திரு சன்னதி உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் இருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் பீனிக்ஸ் அறக்கட்டளை பெண்கள் ஒன்று கூடி குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.
யோகா தினம் கொண்டாடும் விதமாக கொடைக்கானல் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தில் யோகா தினம் கொண்டாடும் விதமாக இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் யோகா கலையை செய்து அசத்தினர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இதில் இன்று யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல்கலைக்கழக துணைவேந்தர் தலைமை வகித்தார். மேலும் இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் ஒரே சமயத்தில் யோகா செய்தனர். அதைபோன்று யோகா கலைகளில் அசத்திய மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் ஐந்து கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை திறந்தும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தொடங்கி வைத்தார். அரியலூர் மாவட்டம் செந்துறை ஒன்றியத்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். மேலும் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்த அமைச்சர் பணிகளை தரமான கட்டுமான பொருட்களை கொண்டு தரமாகவும் விரைவாகவும் பணிகளை முடித்துக் கொடுக்க வேண்டும் என்றும் அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி உள்ளிட்ட அனைத்து துறை அரசு உயரதிகாரிகள், பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலையில் சர்வதேச யோகா தினத்தையொட்டி திரிகோண ஆசனா, பாத அஸ்தாசனா, அர்த்த சக்ராசனா உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து பள்ளி மாணவ மாணவிகள் அசத்தினர். திருவண்ணாமலை அடுத்த சேரியந்தல் கிராமத்தில் உள்ள தனியார் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகள் திரிகோண ஆசனா, பாத ஆசனா, பாத அஸ்தாசனா, விருட்சாசனா, சுக்ன தனுராசனா, மச்ச போக்சாசனா, உஷா டட்டாசனா, புஜங்க சாசனா, தனுராசனா உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். செங்கல்பட்டு நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இளம் தலைவர் ராகுல்காந்தி மற்றும் மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி பிறந்தநாளை தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் இளம் தலைவர் ராகுல்காந்தி அவர்களின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா மற்றும் செங்கல்பட்டு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சுந்தரமூர்த்தி பிறந்தநாளை தொடர்ந்து செங்கல்பட்டு நகரத்தில் அமைந்துள்ள பழைய பேருந்து நிலையம் அருகில் அமைந்துள்ள காமராஜர் சிலைக்கு செங்கல்பட்டு நகர தலைவர் பாஸ்கர தலைமையில் மாலை அணிவித்து பொதுமக்கள் ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. திருப்பூர் குமார் நகர் பகுதியில் குண்டும் குழியுமாக இருக்கும் சாலைகளை உடனடியாக சரி செய்து தரக்கோரி பொதுமக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திருப்பூர் குமாரநகர் பிள்ளையார் கோவில் எதிர்ப்புறம் செல்லும் சாலை இது அறுபது அடி சாலையில் இருந்து ஒரு வழிபாதையாக குமாரநகர் வந்து சேரும் மிக மிக முக்கியமான சாலையாகும். இது சுமார் கடந்த இரண்டு வருடங்களாக குண்டும் குழியுமாக இருந்து வருகிறது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக புதிய தார் சாலை அமைத்து தர வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன்ராஜ் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாளை முன்னிட்டு விழுப்புரம் சோலை மகாலில் இரத்த தானம் நடைபெற்றது. விழுப்புரத்தில் நடந்த இந்த இரத்த தான முகாமில் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்தநாள் என்பதால் ஐம்பத்தி ஒரு பேர் இரத்த தானம் செய்தனர். இந்நிகழ்ச்சியில் தெற்கு மாவட்ட துணை செயலாளர் சாமுண்டீஸ்வரி, மாவட்ட இணை செயலாளர் காளிதாஸ், இளைஞரணி அமைப்பாளர் பெக்கி, மகளிரணி அமைப்பாளர் பிரேமா, தொண்டரணி அமைப்பாளர் விஜயகுமார், வழக்கறிஞர் அமைப்பாளர் கார்த்தி, தமிழ் தெற்கு நகர செயலாளர் திருநகர பொருளாளர் ஆனந்த் ஸ்ரீதர், நகர இளைஞரணி அறிவு வளவனூர் பேரூராட்சி பிரவீன், சுற்றுச்சூழல் அணி தனுஷ் மற்றும் ஏராளமான நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் சார்பதிவாளர் அலுவலக கட்டடத்திற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் சிபி ஆதித்யகுமார் அடிக்கல் நாட்டி பணியை துவக்கி வைத்தார். காட்டுமன்னார் கோயில் பகுதியில் செயல்பட்டு வரும் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு ரூபாய் இரண்டு புள்ளி இருபது கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டி பணிகள் துவங்கி வைக்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடத்தில் தடைத்தளம் மற்றும் முதல் தளத்துடன் நான்காயிரத்து அறுநூற்று எழுபத்து மூன்று புள்ளி அறுபத்தி ஒன்பது சதுர பரப்பளவில் கட்டப்பட்டுள்ளது. சார்பதிவாளர் அலுவலகத்தில் கணினி அறை, மின்னணு முத்திரை அறை மற்றும் முதல் தளத்தில் பதிவு அறை, சேமிப்பு அறை ஆகிய வசதிகளுடன் கட்டப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசமூர்த்தி, மாவட்ட பதிவாளர் தனலட்சுமி உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருப்பூரில் உள்ள அரசு பள்ளியில் ஒன்பதாம் வகுப்பில் குறைந்த மதிப்பெண் பெற்ற மாணவிகள் மறுதேர்வு வழங்க அனுமதிக்க கோரி மாணவிகளின் பெற்றோர் பள்ளி நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் ரயில் நிலையம் அருகில் உள்ள ஜெய்வாபாய் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் எல்கேஜி முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ளது. இந்நிலையில் ஒன்பதாம் வகுப்பு தேர்வில் குறைந்த மதிப்பெண் பெற்ற ஐந்து மாணவிகளை பள்ளி நிர்வாகம் சார்பில் ஒன்பதாம் வகுப்பு பாடத்திட்டத்தை மீண்டும் எழுதும்படி தெரிவித்ததை அடுத்து மூன்று முறை மறுதேர்வு நடத்தப்பட்ட நிலையில் இரண்டு தேர்விலும் அந்த ஐந்து மாணவிகள் குறைந்த மதிப்பெண் பெற்றதாக கூறப்படுகிறது. இதையடுத்து ஐந்து மாணவிகளை மட்டும் பள்ளி நிர்வாகமானது குப்பைகளை கொட்டப்பட்டது இடத்தில் அருகில் அமர வைத்து படிக்கச் சொல்லி வருவதாகவும், சில ஆசிரியர்கள் மாணவிகளின் ஆடைகளை குறித்து ஆபாசமாக பேசுவதாகவும், இதனால் மாணவிகள் மன உளைச்சலுக்கு ஆளாவதாக தெரிவித்த மாணவிகளின் பெற்றோர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வேலூரில் ராகுல் காந்தி பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. வேலூர் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் டீகாராமன் தலைமையில் பாராளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவரும் காங்கிரஸ் கட்சி முன்னாள் தலைவருமான ராகுல் காந்தியின் ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை கேக் வெட்டி கொண்டாடினர். மாநில எஸ்சி துறை துணைத் தலைவர் சித்தாரஞ்சன் முன்னிலை வகித்தார். மாவட்ட சிறுபான்மை தலைவர் வாஹித் பாஷா, காட்பாடி ஜார்ஜ் மற்றும் பல்வேறு பிரிவு நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். பின்னர் அனைவருக்கும் பிரியாணி வழங்கினர். சென்னை திருநின்றவூரில் சிறந்த கல்வி அறக்கட்டளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருது ஜெயா கல்வி குழுமத்திற்கு வழங்கப்பட்டது. சென்னை திருநின்றவூரில் ஒருங்கிணைந்த அரசு மருந்தாளுநர்கள் நலசங்கம் சார்பாக நடந்த விழாவில் சிறந்த கல்வி அறக்கட்டளை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான விருது கல்வியில் பணியில் சிறந்த சேவையாற்றி வரும் இயங்கி வரும் ஜெயா கல்வி குழுமத்திற்கு வழங்கப்பட்டது. விருதை ஜெயா கல்வி அறக்கட்டளையின் தலைவர் பேராசிரியர் கனகராஜ் பெற்றுக்கொண்டார். மேலும் இந்த விழாவில் சவிதா மருந்தியல் கல்லூரி பேராசிரியர் சரண்யா பொன்னைய கூடியவர்களுக்கு சிறந்த தொலைநோக்கு மருந்தியல் கல்வியாளர் விருது வழங்கப்பட்டது. கடலூருக்கு வருகை தந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு பாரதியார் சாலையில் கட்சியினர்களால் ஜேசிபி மூலம் நாற்பது அடி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. கடலூருக்கு வருகை தந்த பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு பாரதி சாலையில் கட்சியினர்களால் ஜேசிபி மூலம் நாற்பது அடி மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அன்புமணி ராமதாஸ், கடலூரில் மக்கள் வாழ்வதற்கு காரணம் பாமக தான் என்று, பாமக இல்லை என்றால் சஹாரா பாலைவனம் போல் கடலூர் மாறியிருப்பதாகவும், மேலும் பாமக மாநாடு மீது முதல்வர் மு க ஸ்டாலின் கண்பட்டதால் தான் தற்போது இந்த குழப்பங்கள் சூழ்ச்சிகள் நிகழ்கிறது என்று தெரிவித்தார்.
கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழாவையொட்டி பாரம்பரிய சிவவள்ளி பூஜையில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொள்கிறார். கோவை மாவட்டம் சிறுவாணி சாலையில் பேரூர் ஆதீன வளாகத்தில் வரும் ஜூன் இருபத்தி மூன்றாம் தேதி பேரூர் ஆதீனத்தின் இருபத்தி நான்காம் குரு மகா சன்னிதானம் சாந்தலிங்க ராமசுவாமி அடிகளார் மற்றும் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் நூற்றாண்டு விழா நடைபெறவுள்ளது. அன்று நடைபெறும் பாரம்பரிய சிவவள்ளி பூஜையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பின் தலைவர் மோகன் பகவத் கலந்து கொண்டு உள்ளார். அதைத் தொடர்ந்து பதினோரு மணி வரை நடைபெறும் இந்த பெருநிகழ்ச்சியிலும் அவர் கலந்து கொள்ள உள்ளார். தூத்துக்குடி மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மேற்கு மாவட்ட செயலாளர் அன்னை விஜய் சரவணன் தலைமையில் ஏரல் துறை மஹாலில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இருநூறு பேர் ரத்த தானம் செய்தனர். தூத்துக்குடி மேற்கு மாவட்ட கழக வெற்றிக் கழகம் சார்பாக மேற்கு மாவட்ட செயலாளர் அன்னை விஜய் சரவணன் தலைமையில் ஏரல் துறை மஹாலில் தமிழக வெற்றிக் கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இருநூறு பேர் ரத்த தானம் செய்தனர். மேலும் கண் சிகிச்சை, உடல் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி மாவட்ட இளைஞரணி ஜெய செயலாளர் ஜி கே பாலா, மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் ஏ பி கே கண்ணன், மாவட்ட இளைஞரணி துணை செயலாளர் சி டி மணிகண்டன் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். பண்ருட்டியில் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் சார்பில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் செயல் திட்டம் குறித்த ஆலோசனை மற்றும் மாவட்ட செயற்குழு நடைபெற்றது. கடலூர் வடக்கு மாவட்டம் சார்பாக பண்ருட்டியில் முன்மாதிரி முஸ்லிம் இளைஞர்கள் நான்கு மாத கால செயல் திட்டம் மாவட்ட செயற்குழு தலைவர் முகமது யாசின் தலைமையில் நடைபெற கூட்டத்தில் சிறப்பழைப்பாளராக மாநில பொதுச் செயலாளர் மோஜ்பூர் ரஹ்மான் கலந்து கொண்டனர். இந்த மாவட்ட செயற்குழுவில் மாவட்ட செயலாளர் அப்துல் ஹாப், மாவட்ட பொருளாளர் அப்துல் காதர், மாவட்ட துணைத் தலைவர் யாசர் அராபத், மாவட்ட துணை செயலாளர் உபைதுல்லா உள்ளிட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தென் நந்தியாளம் கிராமத்தில் வசித்து வருபவர் சிவகுமார். சுமார் ஆறு நிமிடங்கள் தண்ணீரில் மிதந்தவாறு யோகாசனம் செய்து அனைவரையும் அசத்தினார். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தென் நந்தியாளம் கிராமத்தில் வசித்து வருபவர் சிவகுமார். சுமார் ஆறு நிமிடங்கள் தண்ணீரில் மிதந்தவாறு யோகாசனம் செய்து அனைவரையும் அசத்தினார். இந்நிகழ்வில் அவரது மகன் ஜெயத் வாரஹா பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு யோகாசனம் செய்துள்ளார். இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்ட முன்னாள் காவல் கண்காணிப்பாளர் மயில் வாகனம், முன்னாள் வருவாய் கோட்டாட்சியர் இளம்பகவத் ஆகியோர் இவர்களை நேரில் அழைத்து பாராட்டு சான்றிதழ் வழங்கி கௌரவித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சுகாதாரமற்ற குடிநீர் விநியோகிக்கும் காரணத்தால் நோய் தொற்று பரவும் அபாயம் நிலையில் உள்ளது எனவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த நத்தியாலம் கிராமத்தில் என் ஹெச் சாலையில் அலங்கார் காஃபி ஷாப் எதிரில் ஜெயஸ்ரீ நகரில் அமைக்கப்பட்ட பைப் லைன் உடைந்து தொட்டியில் குப்பை மற்றும் உணவுப் பொருட்கள், தேவையற்ற பொருட்கள் குடிநீரில் தேங்கிக் கொண்டிருக்கிறது. இதுகுறித்து ஜெயஸ்ரீ நகரில் வசிக்கும் பொதுமக்கள் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் இணைந்து யோகா மற்றும் தியான பயிற்சியில் ஈடுபட்டனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை மாவட்ட உரிமையியல் மற்றும் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற வளாகத்தில் இன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு நீதிமன்றத்தில் நீதிபதிகள் மற்றும் வழக்கறிஞர் உள்ளிட்டோர் யோகா மற்றும் தியானத்தை முழுவதுமாக கடைபிடித்து பயிற்சியில் ஈடுபட்டனர்.
சென்னை மாவட்டம் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக பிசியோதெரபி உபகரணம் வழங்கி அதன் செய்முறை பயிற்சி இந்த முகாம் மூலமாக இலவசமாக இன்று நடைபெற்றது. சென்னை மாவட்டம் ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் இரத்த கசிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இலவசமாக பிசியோதெரபி உபகரணம் வழங்கி அதன் செய்முறை பயிற்சி இந்த முகாம் மூலமாக இலவசமாக இன்று நடைபெற்றது. இதில் நாடு முழுவதும் நாற்பத்தி நான்கு திட்ட அலுவலகம் மூலம் இருபத்தி இரண்டு மாநிலங்களில் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெறுபவர்களுக்கு இலவசமாக தங்குமிடம், ஊட்டச்சத்து நிறைந்த உணவு மற்றும் ஆற்றுப்படுத்துதல் இவைகள் செய்து வரும் இண்டாஸ் அறக்கட்டளை சார்பில் செய்து வருகிறது. இதில் சென்னை இண்டாஸ் அறக்கட்டளையின் திட்ட இணை ஒருங்கிணைப்பாளர்கள் பரத் மற்றும் மனநல ஆலோசகர் விக்னேஷ் எம்பி, சிண்ட்ரலா மேரி ஆகியோர் சேவைகளை பற்றி விளக்கினார் மற்றும் அலுவலக உதவியாளர் அவினாஷ் ஆகியோரும் கலந்து கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.